உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
ஆதி காலத்துல நந்தி மலையில வசிஷ்டர் ஆசிரமத்துல காமதேனு இருந்தது. அது சுரந்த பால் ஆறா பெருக்கெடுத்து ஓடுனதால அந்த ஆத்துக்கு பாலாறுன்னு பேரு வந்தது. அந்த புண்ணிய நதி தொண்டை நாட்டுல ஓடுச்சு. அதனால அங்க நீர் வளமும் நில வளமும் பயிர் வளமும் செழிப்பா இருந்தது. அங்கதான் பாடல் பெற்ற சிவஸ்தலங்களும் விஷ்ணு ஸ்தலங்களும் இருக்க காஞ்சிபுரம் இருக்கு. அங்க புலியூர் கோட்டத்துல குன்றத்தூர்னு ஒரு ஊர். அங்க வேளாளர் குலத்துல சேக்கிழார் மரபுல அருண்மொழி தேவர் பிறந்தார். இவரோட தம்பி பாலராவாயர். அருண்மொழி தேவர் நல்லா படிச்சிருந்தார். சைவ சமயத்துக்குரிய தீட்சைகளையும் அடைஞ்சிருந்தார். அதீத சிவ பக்தி அவருக்கு. காலக்ஷேபம் செய்வார். மக்கள் அவர் பிறந்த அந்த சேக்கிழார் மரபு பேராலேயே அவரை சேக்கிழார்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. இமயத்திலிருந்து குமரி வர நீதி தவறாம செங்கோல் ஆட்சி நடத்திட்டு வந்த அனபாய சோழ மகாராஜா இவரை பத்தி கேள்விப்பட்டு இவரை வரவழைச்சு இவருக்கு மந்திரி பதவியை கொடுத்து உத்தம சோழ பல்லவராயருங்கிற பட்ட பேரையும் கொடுத்தார். அந்த சோழ தேசத்துல திருநாகேஸ்வரம்னு ஒரு பாடல் பெற்ற சிவஸ்தலம் இருக்கு. அந்த இறைவன் மேல சேக்கிழாருக்கு அளவு கடந்த பக்தி. அதனால அது மாதிரியே ஒரு கோயில தன்னோட ஊரான குன்றத்தூர்ல கட்டி கும்பாபிஷேகம் செஞ்சார். சோழ நாட்டுல இருக்க திருநாகேஸ்வரம் பேராலேயே இந்த கோயிலும் அழைக்கப்பட்டது. அங்க நித்திய நைமித்திய காமிகம்னு சொல்லப்படுற மூணு வகையான பூஜைகளும் சிறப்பா நடந்துட்டு வந்தது. தினம் செய்யற பூஜைகளை நித்தியம்னு சொல்லுவோம். நித்திய பூஜை வழிபாடுகள்ல ஏற்படுற குறைகளை நிவர்த்தி செய்யறதுக்காக செய்யற சிறப்பு பூஜைகளை திருவிழாக்களை நைமித்தியம்னு சொல்லுவோம். கோயில் அமைப்பு, கோயில் வழிபாட்டு முறைகளை விளக்குற நூல்களை ஆகமங்கள்னு சொல்லுவோம். ஆகமங்கள் ஈசனாலேயே அருளப்பட்டது. காமிகம்ங்கிறது ஒரு ஆகமம். அப்படி அங்க நித்திய நைமித்திய காமிகம்னு மூணு வகையான பூஜைகளும் சிறப்பா நடந்துட்டு வந்தது. அப்போ சீவக சிந்தாமணின்னு ஒரு காப்பியம், ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒண்ணு, திருத்தக்க தேவர்னு ஒரு சமண முனிவர் எழுதினது. அனபாய சோழ மகாராஜா சைவ சமய பற்று உள்ளவர். அவர் அந்த நூலை படிச்சு தினம் அதை பத்தி பேசுவார், பாராட்டுவார். அதை பார்த்த சேக்கிழார் சிவசிவா, எந்த பிரயோஜனமும் இல்லாம வீணா பொழுத கழிக்கிறாங்களேன்னு மனசு வருத்தப்படுவார். அரசர் மேல இரக்கப்படுவார். ஒரு நாள் அவர் அரசரை பார்த்து, இம்மைக்கும் மறுமைக்கும் பயன் தரக்கூடிய நம்ம சைவ சமய கதை இருக்கப்போ கரும்பு சாப்பிடாம வேம்பு சாப்பிடுற மாதிரி ஒரு பயனும் இல்லாத சீவகராஜனோட கதையை எதுக்கு கேக்குறீங்கன்னு கேட்டார். இந்த நிகழ்ச்சியை படிக்கிறப்போ ஆதிசங்கரர் பஜகோவிந்தம் பாடின அந்த சூழ்நிலை நினைவுக்கு வருது. ஒரு தடவை ஆதிசங்கரர் சீடர்களோட வாரணாசி தெருக்கல்ல போயிட்டு இருந்தார். அப்போ ஒரு வயோதிகர் சமஸ்கிருத இலக்கணத்தை மனப்பாடம் செஞ்சிட்டு இருந்தார். அதை பார்த்த ஆதிசங்கரர் அவர் மேல இறக்கப்பட்டு, வயசான காலத்துல இலக்கணம் படிச்சு காலத்தை வீணாக்காம கடவுளை புகழ்றதுலையும் அவரை அடையிறதுலையும் செலவழிக்கணுங்கிற பொருள்ல பஜகோவிந்தத்தை பாடினார். அப்படி சேக்கிழார் இங்க அரசரை பார்த்து வருத்தப்பட்டார். அதுக்கு அரசர், இது பயனில்லாத கதைனா இம்மைக்கும் மறுமைக்கும் பயன் தர்ற சிவ கதை எது? அது யாருக்கு தெரியும்? சீவக சிந்தாமணி மாதிரி இடைக்காலத்துல வந்ததா இல்ல புராணமா? அத விளக்குற நூல் ஏதாவது இருக்கா? அத சொன்னவங்க யாரு? கேட்டவங்க யாரு? தவ கதையா? தவம் பண்ணி பெரும்பேறு அடைஞ்ச கதையா? விவரமா சொல்லணும்னு கேட்டார். அதுக்கு சேக்கிழார், அது பரமசிவத்தோட அடியார்களான திரு தொண்டர்களோட கதை. ஒரு சாதாரண ஆள் இத சொல்லல. இறைவன் ஈசனே சுந்தரமூர்த்தி நாயனார வன் தொண்டர்னு அழைச்சார். வன்மைனா வலிமை, கோபம்னு அர்த்தம். இறைவன் கிட்டயே வன்மையா பேசி வழக்காடினதால வன் தொண்டர்னு இறைவனே இவரை கூப்பிட்டார். ஒரு தடவை திருவாரூர்ல இறைவன் கருணையோட நம்முடைய தொண்டர்களை பாடி துதிசெய்ன்னு சுந்தரமூர்த்தி நாயனார் கிட்ட சொன்னார். தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கு அடியேன்னு முதல் அடியும் எடுத்து கொடுத்தார். ஈசனோட திருத்தொண்டர்களோட பெருமைய இறைவன் சொன்ன அடிய முதல் அடியா வச்சு பதினோரு திருப்பாடலா திருத்தொண்ட தொகைய இயற்றினார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அதுக்கு விளக்கம் சொல்ற வகையில திருநாரையூர் நம்பியாண்டார் நம்பி பொல்லாப்பிள்ளையார் திருத்தொண்டர்களோட வரலாற அந்தாதியா திருத்தொண்டர் திருவந்தாதியா எழுதினார்.